தூத்துக்குடியில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கும் மக்களுக்கு எந்த நிவாரண உதவிகளையும் வழங்கவில்லை என பாத்திமா நகர் பொதுமக்கள் சாலைகளை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தூத்துக்குடியில் 2 நாட்கள் பெய்த கனமழை காரணமாக தூத்துக்குடி மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளிலும், அதேபோல் தூத்துக்குடியில் உள்ள சுப்பையா முதலியார்புரம், அண்ணா நகர், போல்டன்புரம், ராஜீவ் நகர், சண்முகபுரம், இந்திரா நகர், கதிர்வேல் நகர், பாத்திமா நகர், அம்பேத்கர் நகர், 3வது மைல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு நிலை மிகவும் பாதிப்பு அடைந்து வீட்டை விட்டு வெளியில் செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் பாத்திமா நகர் போன்ற சில இடங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கூட வழங்க யாரும் முன்வராத காரணத்தால் தூத்துக்குடி பாத்திமா நகர் பகுதி மக்கள் தூத்துக்குடி சிவந்தாகுளம் சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் சாலை மறியல் நடைபெற்ற பகுதிகளில் வாகனங்கள் செல்ல விடாமல் வாகன ஓட்டிகளை வேறு வழியில் செல்லுமாறு வாகன ஓட்டிகளிடம் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.